மறைத்து விட்டார்களா? நல்லதுதான், விதையாக விழித்து விடு. ஒடித்து விட்டார்களா? நல்லதுதான், பல கிளைகளாக துளிர்த்து விடு. இருட்டடிப்பு செய்து விட்டார்களா? நல்லதுதான், ஒளிர்ந்து அடையாளம் காட்டிவிடு. விமர்சிக்கின்றார்களா? நல்லதுதான், இன்னும் உன்னை செதுக்கிக் கொள். அச்சுறுத்துகின்றார்களா? நல்லதுதான், தைரியத்திடம் தஞ்சம் புகுந்துவிடு. புறக்கணித்து விட்டார்களா? நல்லதுதான், எரிமலையாய் எழுந்து விடு. ஆம், முயற்சி என்பது உனது மூச்சானால் தடைகளெல்லாம் தானே தகர்ந்து விடும். தென்றலின் மென்மை உனது சொற்களில் கலந்தால் உலகம் முழுவதும் உறவு பாலம் அமைக்கலாம். அகன்ற வானை பார்த்து சிறகுள்ள பறவை பயம் கொள்ளுமா? உனது தோள்களில் ஆற்றலை வைத்து கொண்டு தோல்வியை எண்ணி கலங்காமல் விழித்திடு மனிதா.